நீங்க வரலாற்றிலேயே இப்பதான் ஒருத்தனை சந்திக்கிறீங்க. நீங்க வரலாற்றுல நீ என்னை ஒன்னும் செய்ய முடியாது. ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு நீ செத்த.
நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா.
அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய உளவிய ஆர்கனைசேஷன் அப்படிங்கிற யூடியூப் சேனலில் மரப்பயிர் மற்றும் பழப்பயிர் சம்பந்தமான செய்திகளை நாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். உறவுகள் மறவாது இதை பின்தொடர்ந்து பயன்பெறவும். நன்றி, வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியினுடைய உழவர் பாசறை செயலாளர் அருமை சகோதரர் தினேஷ் அவர்கள் இப்போது உங்களோடு உரையாற்றுவார்.
என் தாய் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் உழவர் பாசறையின் சார்பாக புரட்சி வணக்கங்கள். நடக்கக்கூடிய 2024 நாடாளுமன்ற தேர்தல் இன்னும் தேதி குறிக்கப்படவே இல்லை. அதற்குள் நாம் தமிழர் கட்சிக்காரர்கள் பரப்புரைக்கு வந்துவிட்டார் என்று சுற்றி இருக்கக்கூடிய என் இரத்த உறவுகள் அனைவருக்கும் ஒரே வியப்பாக இருக்கும். வேறொன்றுமில்லை உறவுகளே, நாங்கள் திமுகவோ அதிமுகவோ காங்கிரஸோ கம்யூனிஸ்டோ அல்லது மதவெறி கொண்ட பாரதிய ஜனதாவோ கிடையாது. நாம் இந்த மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் அனுதினமும் 365 நாட்களும் ஒரு வருடத்தில் போராடக்கூடிய ஒரே கட்சி இந்த மண்ணுக்கு மக்களுக்கான கட்சி நாம் தமிழர் கட்சி தான். எல்லோரும் இன்று கூட்டணி பேரம் நடத்தி கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையில் வேட்பாளர்களை அறிவித்து களம் புகுந்து கொண்டிருக்கிறது நாம் தமிழர் கட்சி. இங்கு கூடியிருக்கிற அனைவருக்கும் ஒரே ஒரு ஒற்றை கேள்வியை கேட்கிறேன். என் பேரன்பு கொண்ட சொந்தங்களே, கடந்த முறை பாராளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற்று இங்கு எம்பியாக ஒருத்தர் தேர்வாகி நாம் எல்லோரும் ஒன்று கூடி டெல்லிக்கு அனுப்பினோமா இல்லையா? அவரின் பெயர் என்ன என்று மட்டும் எல்லோரும் எனக்கு ஒரு முறை சொல்லிவிடுங்க. அவர் இப்பொழுது எங்கே இருக்கிறார்? கடந்த 5 ஆண்டுகளாக அவர் என்ன செய்தார்? கடந்த முறை வாக்கு கேட்பதற்காக என் மண்ணின் மக்களை ஏமாற்றி தின்று கொழுப்பதற்காக இந்த பகுதிக்கு வந்தவர் இன்று வரை வராததன் காரணம் என்ன என்பதனை மக்கள் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். பாரதிய ஜனதா இங்கு தமிழக மண்ணில் கால் பதித்துவிடும், பாசிசத்தை ஒழிக்க திமுகவிற்கு வாக்களியுங்கள் என்று திராவிட முன்னேற்ற கழகம் இன்னும் ஒரு வாரம் 10 நாளுக்குள் உங்கள் வீடுகளுக்கெல்லாம் வந்து துணிமணி துவைத்துக் கொடுக்கும். தோசை மாஸ்டர்கள் எல்லாம் கவலைப்பட வேண்டாம், தோசை ஊற்றி கொடுக்கும். தாய்மார்கள் வந்துட்டு பாத்தீங்கன்னா பிள்ளைகளை குளிக்க வைக்க வேண்டாம், உடனே வந்து கப்பு தண்ணி சோப்போட வந்துருவானுவோம், உடனே குளிப்பாட்டி விடுவானுவோம். ஐயோ நீங்க கேட்கணுமே, அவனுக்கு கேட்டீங்கன்னா ரோட கூட்டுவானுவோம், தோசை ஊத்துவானுவோம், மாவு ஆட்டுவானுவோம். வீட்டுல நீங்க செய்யாத வேலையை கூட செய்ய தயாரா இருப்பாங்க இன்னொரு 10-15 நாள். அதுக்கப்புறம் வந்து எனக்கு தெரிஞ்ச என் தாய்மார்களுக்கு பூரா இன்னொரு 15-20 நாளைக்கு எந்த வேலையும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா கடைசியா ஒரு தடவை இப்ப வர வேட்பாளர்கள் திமுக வேட்பாளர்களா இருக்கட்டும், அதிமுக வேட்பாளர்களா இருக்கட்டும், அல்லது பாரதிய ஜனதா வேட்பாளர் இருக்கட்டும், மற்ற இதர பிற கட்சிகளாக இருக்கட்டும், எந்த வேட்பாளராக இருந்தாலும் இப்பொழுது ஓட்டு கேட்கும் போதே அவர்கள் முகத்தை பார்த்து வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்த 5 ஆண்டுகளுக்கு உங்கள் கண்ணில் அவர்கள் படவே மாட்டார்கள். காரணம் வந்துட்டு ரொம்ப நல்லவங்க, கொஞ்சம் நஞ்சமெல்லாம் கிடையாது. அதே மாதிரி நாங்க திமுகவை வந்துட்டு விமர்சிக்கணும்னா அதிமுக விமர்சிக்கணும், பாஜக விமர்சிக்கணும் நமக்கு எந்த எண்ணம் கிடையாது. காரணம் என்ன, ரொம்ப நல்லவங்க. ஏன்னா இப்போ வர்றாங்களா, அடுத்த 5 வருஷத்துக்கு அவங்க மூஞ்சி நம்மளால பார்க்க பிடிக்காது, அது அவங்களுக்கே தெரியுமா, அதனால வரமாட்டாங்க, அவங்களே வீட்டுக்குள்ள இருந்துக்குருவாங்க. ஒன்னே ஒண்ணுதான் சுருக்கமா சொல்லிட்டு முடிக்கிறேன். கடந்த 2019 நாடாளுமன்ற தேர்தலில் இதே இப்போது ஆண்டு கொண்டிருக்கிற இந்த திராவிட முன்னேற்ற கழகம், திமுக மாடல் ஆட்சி என்று சொல்லிக் கொண்டிருக்கிற இந்த திராவிட கூட்டங்கள் கடைசியாக 2019 தேர்தல் அறிக்கை ஒன்று வெளியிட்டாங்க. முக்கிய சிறப்பு அம்சங்கள் பட்டியலோடு வந்திருக்கேன், யாரும் மறுக்க முடியாது. வேளாண் துறைக்கு தனியாக நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்படுமாக. வெறும் நிதிநிலை அறிக்கை மட்டும்தான் வந்தது உறவுகளே. நான் ஒரு வேளாண் குடிமகன். காலையிலிருந்து மாலை வரை என்ன எங்க அப்பா வந்து பேண்ட் வந்து வேஷ்டி கட்டி டவுசர் போட்டு விவசாயம் பார்த்தாரு. இன்னைக்கு நான் பேண்ட் போட்டு அதே விவசாயத்தை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஒண்ணும் இல்ல, நல்லா கேட்டுக்குங்க. 50,000 விவசாயிகளுக்கு 50 கோடி ரூபாய் மதிப்பில் தார்பாய் வழங்கும் திட்டம் அறிவித்தார்கள். தலைக்கு 833 ரூபாய் 33 பைசா. 833 ரூபாய் 33 பைசாவுக்கு இதுவரைக்கும் தார்பாய் வாங்கின விவசாயிகள் எத்தனை பேர்? 50,000 விவசாயிகளுக்கு அறிவித்தது இந்த திராவிட முன்னேற்ற கழகம். அதே மாதிரி மத்திய அரசின் வருவாயிலிருந்து 60% வந்து மாநில அரசுக்கு பகிர்ந்தளிக்க நாங்கள் வந்து வலியுறுத்துவோம். இந்த வலியுறுத்துவோமே எனக்கு ஒரு நல்ல காமெடி ஞாபகத்துக்கு வரா. படிக்காத படத்துல விவேக் பெரிய ரவுடியா இருப்பாப்புல. அப்புறம் கூட்டத்துக்குள்ள போய் நின்னுகிட்டு வந்துட்டு உள்ளுக்குள்ள தனியா வந்து போய் நின்னுகிட்டு வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய முதலாளி வந்துட்டு காலம் மாப்பிள, ஒரு காலமா ரெண்டு காலமா அப்படின்னு அந்த அழுத்தம் கொடுப்பாப்புல பாத்தீங்களா? அதை விட மோசமான அழுத்தம். கடைசியாக திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி உள்ளிட்ட 4 மாவட்டங்களில் பெருவெள்ள பாதிப்பு ஏற்பட்டு, சென்னையில் பெருவெள்ள பாதிப்பு ஏற்பட்டு நம் மக்கள் நின்று தவித்துக் கொண்டிருக்கும் போது அந்த தொகுதிக்கு ஒரு எம்எல்ஏ எம்பி யாராவது வந்தாங்களா? நீங்க சொல்லுங்க. ஒரு கவுன்சிலர், வார்டு கவுன்சிலர், எத்தனை மக்கள் சோறு இல்லாம பால் இல்லாம. இதே மத்திய அமைச்சர் சொன்னார், பால் இல்லாமல் ஒன்றும் செய்து விட மாட்டார்கள், பால் இல்லாமல் செத்து விட மாட்டார்கள். கொரோனா காலகட்டத்தில் மக்கள் எல்லோரும் இங்க இருந்து வந்துட்டு பேருந்து இல்லாம அவங்களோட சொந்த இடங்களுக்கு நகர்ந்து கிட்டத்தட்ட பல நூறு கிலோமீட்டர்கள் நகர்ந்து செல்லும் போது இன்றைய நிதியமைச்சராக இருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொன்னார், வேண்டுமென்றால் உங்களுக்கு அவ்வளவு கஷ்டமா இருந்தா நீங்கள் கூட சேர்ந்து நடந்து போங்களேன்னாங்க. இவ்வளவுதான் பாரதிய ஜனதா. அது ஒப்புதி கொண்டிருக்கிறது இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம். முதல் முதலாக திராவிட இந்த திமுக தான் பாஜகவை கிட்டத்தட்ட கவிழ்ந்து போன ஒரு ஆட்சியை வெறும் 9 மாதங்களில் கவிழ்ந்து விட்ட வாஜ்பாயின் ஆட்சியை தூக்கி முட்டு கொடுத்து நிப்பாட்டியது பாரதிய ஜனதா. முதல் முதலாக தன் தோள்களில் பாரதிய ஜனதாவை தூக்கி கொண்டு தமிழக மண்ணில் வீதி எங்கிலும் பாரதிய ஜனதாவை தூக்கி சுமந்தது இந்த திமுக. RSS ஒன்றும் வந்துட்டு பாத்தீங்கன்னா வந்துட்டு தீவிர அமைப்பு இல்ல. RSS பாத்தீங்கன்னா அப்படியெல்லாம் வெறுத்து வதக்கக்கூடிய அமைப்பு இல்ல. RSS வந்து திக போல வந்துட்டு ஒரு சமூக அமைப்பு தான் என்று பேசியவர் இறந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்கள். அடுத்த தேர்தல் அறிக்கை நிலைமைக்கு வரேன்.
தொழிலாளர் ஊதிய திட்டத்தின் குறைந்தபட்ச தொகையா 8,000 ரூபாய் நிர்ணயிக்கப்படும். இது வரைக்கும் 5 ஆண்டுகள் ஆச்சு, எங்கேயாவது நிர்ணயிச்சா என்னன்னு நீங்க சொல்லுங்க. அடுத்து மத்திய மாநில அரசு ஊழியர்களின் பழைய ஓய்வூதிய திட்டம் கொண்டு வரப்படும். எப்ப இன்னைக்கு ஒண்ணு இல்ல, மாநில அரசுல பணிபுரிஞ்சு ரிட்டையர்ட் ஆகி 5 ஆண்டுகள் 6 ஆண்டுகள் ஆன போக்குவரத்து ஊழியர்கள் எங்களது பிடித்த பணத்தை திருப்பி கொடு, எங்களுக்கு வாழ வழி இல்லை என்று ரோட்ல இருந்து போராடுறாங்க, போராடலையா? இதற்கு மேலேயும் நான் திமுக தான் ஓட்டு போடுவேன், இதற்கு மேலேயும் நான் பாஜக தான் ஓட்டு போடுவேன்னா நம்ம தலையில மண்ணள்ளி போறத யாராலையும் தாங்க முடியாதுங்க. அடுத்து ஒண்ணு இல்ல, வேலையில்லா திண்டாட்டத்தை போக்கி மத்திய மாநில அரசின் காலியாக உள்ள பணியிடங்களை நிப்பாட்டுவோம். மன்னிக்கவே முடியாத தப்பு எதுன்னு கேட்டீங்கன்னா இது ஒண்ணுதானுங்க. இருக்கிற 58 வயசுல ரிட்டையர்மெண்ட் கொடுக்க வேண்டியதை பூரா ரிட்டையர்மெண்ட் அனுப்பணும்னா ரிட்டையர்மெண்ட் பணம் கொடுக்கணுங்கிறதுக்காக 60 ஆண்டுகளா 2 ஆண்டுகளை நீட்டிச்சாச்சுங்க. இப்ப இவங்க புதுசா வந்துட்டு, அதாவது கடந்த முறை அதாவது சிறப்பம்சங்கள், திமுகவின் சிறப்பம்சங்கள் சொல்லிட்டு 15 கோரிக்கைகள் வெளியிட்டாங்க. நான் சொல்றது ஆன்லைன்ல இருக்கு, எல்லாம் தட்டி பாருங்க. 15இல் ஒன்றை கூட நிறைவேற்ற முடியாத இந்த திமுக மாடல் அரசானது இன்று மீண்டும் மக்களை ஏமாற்ற ஒரு போலி வேஷம் போட்டுக்கொண்டு மக்கள் முன்னால் துணி துவைக்க வருகிறது. நீங்கள் எல்லோரும் என் தாய்மார்கள் வீடு பெருக்க என்ன வைத்திருப்பீர்கள் என்று தெரியும், பத்திரமாக வைத்து வீடுகளை பெருக்கிக் கொள்ளுங்கள். கடைசியா 27 ஆண்டுகளாக சிறையில் இருக்கும் பேரறிவாளன் உட்பட 7 பேரை மனிதாபிமான அடிப்படையில் விடுதலை அறிவிக்கப்படும். நான் இன்னைக்கு பேசுவதற்கு முதல் காரணமே இதானுங்க. நீதிமன்றத்தில் போராடி என் உயிர்கினியவன் என் அண்ணன் பேரறிவாளன் அவன் சொந்த முயற்சியால் வெளியேறி சிறை கொட்டடியிலிருந்து விடுதலை வந்தார். அதனை காரணம் காட்டி நீதி அரசர்கள் மிச்சம் இருக்கக்கூடிய என் அக்கா அண்ணன்களை விடுதலை செய்தார்கள். அப்படி விடுதலை செய்த அவர்களை திருச்சியில் சிறப்பு முகாம் என்று அழைக்கக்கூடிய அந்த சித்திரவதை முகாமில் என் அண்ணன் சாந்தன் நேற்று முன்தினம் மறைந்தே விட்டார். இவர்களின் விடுதலை என்பது வெறும் மரணம்தான் உறவுகளை. நமக்காக இவர்கள் உணர்வுக்காக நிற்க மாட்டார்கள், நம் உயிருக்காக நிற்க மாட்டார்கள், நம் ஓட்டுக்காக மட்டுமே நின்று நம்மை முழுக்க முழுக்க ரத்த வேட்டையாடி கொண்டிருக்கிறது இந்த திமுகவும் அதனோடு மறைமுகமாக கூட்டணி வைத்திருக்கிற இந்த பாரதிய ஜனதாவும். பாரதிய ஜனதாவிற்கு நாம் ஏன் வாக்களிக்க வேண்டும்? ஒரே ஒரு முறை சிந்தியுங்கள் உறவுகளே. கடந்த 10 ஆண்டு கால ஆட்சியில் பாரதிய ஜனதா இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக செய்த ஒரே ஒரு போராட்டம், கனிம வள பிரச்சனை எங்கேயாவது நடக்கிறது. நாம் தமிழர் கட்சிக்கார சொந்த உடைமைகளை எல்லாம் விட்டுவிட்டு ரோட்ல இருந்து போராடிக்கிட்டு இருக்கான். ஒரே ஒரு முறை பாரதிய ஜனதா போராடிய ஒரே ஒரு மக்கள் பிரச்சனை ஏதாவது ஒன்று. மேகதாட்டுல நான் அணை கட்டுவேன் காங்கிரஸ்காரங்க. இங்க இருக்க காங்கிரஸ் இதே சொல்லுதுங்க, நாங்கள் அணை கட்ட தடுக்க நாங்கள் வந்து விட மாட்டோம். எப்ப உன் கட்சிக்காரன் தானப்பா, எப்ப இந்த மாதிரி சொல்லாதப்பா, ஒரு வார்த்தை சொல்லு. பச்சை நாடகம், பச்சை நாடகம் போட்டு இந்த தமிழகத்தை வேட்டையாட துடிக்கிறது பாரதிய ஜனதாவும் காங்கிரசோடு கூட்டணி சேர்ந்து, காங்கிரசோடு கூட்டணி இல்லைங்க, திமுகவோடு கூட்டணி சேர்த்த இந்த காங்கிரசும். காங்கிரஸ் திமுக எதுங்க கட்சி ஆரம்பிச்சீங்கன்னு கேளுங்களேன். காங்கிரஸ் எதுக்காக நாங்க ஆரம்பிச்சோங்க. இப்ப காங்கிரஸ் எங்க இருக்கு? அது காங்கிரஸ் எங்களோட எங்க இருக்கு?
இவ்வளவுதாங்க மக்களை. அதாவது ஏமாத்தன்னு முடிவு பண்ணிட்டானுங்க. மக்கள் ஒவ்வொருவரும் உணர்ந்து தெளிந்து இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக எவனொருவன் உங்கள் வீடு தேடி உங்கள் பிரச்சனைகளை கையில் எடுத்து நாள்தோறும் போராடி கொண்டிருக்கிற நாம் தமிழர் கட்சிக்கு உங்கள் வாக்குகளை இந்த 2024 சட்டமன்ற தேர்தலில் பதித்து, நாம் பணத்திற்காக விலை போகக்கூடியவர்கள் அல்ல, நம் மக்களின் நலனுக்காக நாம் வாக்களிக்கக்கூடியவர்கள் என்பதனை இந்த பொள்ளாச்சி பாராளுமன்றம் நிரூபிக்கும் என்கிற நம்பிக்கையில் இன்றோடு மட்டுமல்ல, தொடர்ச்சியாக இன்னும் ஒரு மாத காலத்திற்கு உங்களோடு தான் நான் பயணிக்கப் போகிறேன். நன்றி, வணக்கம்.
நான் அவ்வளவு நல்லவன் இல்லை, நான் அவ்வளவு நல்லவன் இல்லை. வெட்டுனா நானும் வெட்டுவேன். அன்புனா அன்பு, வம்புனா வம்பு. நீனு வாங்கன்னா நானும் வாங்கமே, நீ வாடான்னா நான் வேற மாதிரி சொல்லுவேன்.